Hi friends, good evening. நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, இன்னைக்கு மார்னிங் முடிஞ்சு எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னு பார்க்கலாமா? மத்தியானம் ஆயிடுச்சு. ஸோ ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் இருந்த பழத்தெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஈவினிங் வந்தோடனே பசங்க சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சேன். திராட்சை உள்ளே வைக்கவே இல்லை. Because juice வச்சு ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம். அரை கேஜ் வாங்கினேன். எப்போதுமே திராட்சை வந்து பச்சையாக சாப்பிட மாட்டாங்க. பச்சை திராட்சை சாப்பிடுவாங்க, இந்த திராட்சை சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த கருப்பு திராட்சை எப்போதுமே நான் ஜூஸ்க்கு தான் வாங்குவேன். வாரம் அரை கிலோ வாங்கிடுவேன். ஜூஸ் போட்டு வீக்லி ட்வைஸ் கொடுத்துருவேன். இந்த ஈச்சம்பழம், மாம்பழம், வாழைப்பழம், சாத்துக்குடி, சப்போட்டா இதெல்லாம் வந்து ஈவினிங் ஆளுக்கு ஒன்று சாப்பிட்றதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ஜூஸ் டம்ளர், அது கிளாஸு. சப்போஸ் ஜூஸ் மீதி இருந்ததுன்னா ஈவினிங் கொஞ்சம் ஊற்றி கொடுப்பேன். அப்படியே தெருவில் பூ வந்துச்சு. முல்லைப்பூ வந்துட்டு 120 ரூபா. ரோஸ் வந்து ஆஃப் கேஜி 40 ருபீஸ் சொன்னாங்க. மிக்சடாக இல்லை, வெறும் ரெட்டு தான் இருந்தது. சரி ஓகே, கால் கிலோ கொடுங்க, ஆல்ரெடி கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆடி மாதம் பிறந்துருச்சு இல்லையா, வெறும் அரளிப்பூவே வச்சுக்கிட்டா எப்படி, வெள்ளி செவ்வாய் மட்டும் வச்சா எப்படி, சரி வாங்கினா டெய்லி 4 வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப் கேஜ் வாங்கலான்னு பார்த்தேன். வேண்டாம், ஆல்ரெடி கொஞ்சம் இருக்குது என்கிட்ட கலர் கலராக. ஸோ கால் கிலோ மட்டும் வாங்கினேன். இதில் 100 முல்லைப்பூ வாங்கினேன். அப்படியே கட்டலாம். பாப்பா என்ன பண்ணியிருக்கு பாருங்க, மொட்டையில் பூ எடுத்து வச்சுருக்கா, தலையில் முடியலன்னு. நேற்று போட்ட மாம்பழ ஜூஸு ஸ்கூல் கொடுத்தது போக பேலன்ஸ் இருந்தது, அதை ஃபுல்லாக அவளே விட்டு கட்டுறா நல்லா. அண்ணனுக்கு இல்லையாண்ணா முடியாது, நானே குடிச்சிக்கிறேன்னு. அது ஒரு மாம்பழ பைத்தியம், வாழைப்பழ பைத்தியம். பூ சூப்பராக இருக்குல்ல, ஒசூர் ஸ்பெஷல். ஒசூரில் மட்டும்தான் இப்படி அழகழகாக வரும். ஒசூரில் மட்டும்தான் பூ, காய், வெஜிடபிள்ஸ் அப்படின்னாலே ஒசூர் தான் இல்லையா? ஸோ எங்கள் ஊர் பூவு எங்களுக்கே விலை ஜாஸ்தியாக கொடுக்குறாங்க இப்போல்லாம். இருந்தாலும் ஓகே, அப்படியே கட்டிடலாம். கார் பார்க்கில் உட்காந்துக்கிட்டே தம்பி வர்றதுக்குள்ளே கொஞ்ச நாவது கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து கட்டினேன். கட்டிக்கிட்டே உட்காந்துருந்தேன். பாப்பா என்ன நொச நொசன்ட்டே இருந்தா, வெளில போய் விளையாடுறேன். மழை லைட்டாக தூறிட்டு தான் இருந்துச்சு. அதோட போகிறேன் நான் நோ சொல்லிட்டேன். மாடியில் போய் விளையாடுறேன், நான் சைக்கிள் ஓட்டுறேன், நான் நோ சொல்லிட்டேன். ஏன்னா மழை தூறுது, கோல்ட் ஆகுது இல்லையா, அதனால் வேண்டான்னு சொல்லிட்டேன். நாய் கூட விளையாடுறேன்னா நோன்னு சொல்லிட்டேன். அப்படியே கார் பார்க்கில் கேட்டெல்லாம் திறந்து வச்சுட்டு தான் உட்காந்துருந்தோம். மழை தூறுச்சு, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால அப்படியே பார்த்துக்கிட்டே பூ கட்டிகிட்டு இருந்தேன். உங்களுக்கெல்லாம் பூ கட்ட தெரியுமா? நான் ரொம்ப நெருக்கிலாம் கட்ட மாட்டேன், கொஞ்சம் லூஸாக தான் கட்டுவேன். ஏன்னா சாமிக்கெல்லாம் போட்டுட்டு தலையில் அந்த குண்டாக ரவுண்டாக இருந்தால் பிடிக்காது. இப்படி வச்சு இப்படி ஒரு சுருக்கு போட்டு இப்படி இழுத்தா பூ கட்டுறது முடிஞ்சிருச்சு. கட்ட தெரிஞ்சவங்க சிரிப்பீங்க, கட்ட தெரியாதவங்க பார்த்துக்கோங்க. இப்படி ரெண்டு வைக்கிறோமா, இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு இப்படி ஒரு சுத்த சுற்றி அப்படி ஒரு சுருக்கு போட்டு அப்படி இழுத்தா முடிஞ்சு போச்சு. தெரியலையா? இன்னொரு வாட்டி பாருங்க. இதான் பூ கட்டுறது. நாங்களாம் யாருமே சொல்லித்தரலைங்க, நாங்களே கோலம் கற்றுக்கிட்டோம், நாங்களே பூ கட்ட கற்றுக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸு, அம்மா அப்பா, பாட்டி தாத்தா எல்லாரு கூடயும் உட்காந்து அப்படியே தெருவில் கூட்டமாக உட்காந்துட்டு கட்டுவாங்க இல்லையா? நாங்களும் அப்படியே டிசம்பர் கட்டுறது அப்போல்லாம் நீலப்பூ, ரோஸ் பூ, வெள்ளைப்பூன்னு அப்படியே பார்த்து பார்த்து. எங்கள் வீட்டில் வேறு தோட்டம் இருந்துச்சு. காக்கட்டான் பூத்தோட்டம், முல்லைப்பூ, மல்லிப்பூ, ரோஸு எல்லாமே. ஆக்சுவலி எனக்கு மயிலாடுதுறை அம்மா வீடு, நான் கல்யாணம் பண்ணி வந்தது தான் ஒசூர். ஸோ அங்கேயும் பூ நான் பஞ்சமே இல்லை. ஸோ சின்ன பிள்ளையிலேருந்தே கட்டி பழகிடுச்சு. அப்படியே நாயெல்லாம் உள்ளே வராங்க பாருங்கள். அப்படியே பாப்பாவை பார்த்தாலே ஜெல் ஆகிடுவாங்க இவங்க எல்லாருமே. அங்கே வாசலில் ஒரு தொட்டி வச்சுருப்பேன் பார்த்தீங்களா, துளசி செடிக்கிட்டே விளக்கேற்றும் போது அந்த இவங்களுக்காக வச்ச தண்ணி தொட்டி தான் அது. இவரோட தம்பி தான் அவங்கெல்லாம். இவங்க போன வருஷத்துக்கும் மொதல் வருஷத்து செட்டு, இவங்க போன வருஷம் செட்டு எங்கே போயிருக்காங்கன்னு தெரில. இவங்க இந்த வருஷத்து செட்டு. அவங்க தம்பிங்க கூட விளையாண்டுக்கிட்டு ஜாலியாக இருக்காங்க. 6 குட்டி போட்டது, 2 தான் நிற்கிது, 4 செத்து போயிடுச்சு. எங்கே எல்லாம் ரோட்டில் நின்று அடிபட்டு செத்து போயிடுது. அப்படியே பாப்பாவை பார்த்தாலே நாய்க்கு புஸ்ஸுன்னு அப்படியே ஜிவு ஜிவு ஜிவுன்னு இருக்கும். பாப்பாவுக்கும் நாய்க்குட்டியை பார்த்தா ஜிவு ஜிவுன்னு இருக்கும். சரி டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தா போய் கையெல்லாம் கழுவிட்டு வந்துட்டா. வந்ததுக்கப்புறம் இந்த பழம்லாம் போய் எடுத்துகிட்டு வா, ஜூஸ் போடு, நொச நொசங்காத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தெல்லாம் அவளே எடுத்துகிட்டு வந்தா. காய் கட் பண்ணுற போர்டு, பழம் ஜூஸ் போடுறது, குண்டான் கத்தி எல்லாம் எடுத்துகிட்டு வந்தா. சரி நாளைக்கு ஸ்கூலுக்கு ஜூஸ் போடலாம், அப்படியே இங்கேயே உட்காந்துட்டு எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கட் பண்ணி வச்சேன். அவள் புழியிறத புழிட்டோம், பேலன்ஸ் நம்ம ஒரு ஃபைனல் டச் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி மட்டும் வச்சுட்டு நான் மறுபடியும் பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். மணி 4:30 ஆச்சு, 5:15 ஆயிடுச்சு. தம்பிக்கு போயிட்டு மணி 5:45க்கெலாம் வந்துடுவான். தம்பிக்கு போயிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணோம். பாப்பா புழிஞ்சிட்டு இருக்கா. எனக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, முடியல. பாதி பூ தான் கட்டினேன், பாதி அப்படியே எடுத்து கவரில் மறுபடியும் பேக் பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு கட்டிக்கலாம் வேணும்னான்னு சொல்லிட்டு. சரி ஓகே இந்த பழத்தெல்லாம் ஃபைனல் டச் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு போனேன். அப்படியே அடுப்பில் ஒரு பெரிய இதை வச்சுட்டு நான்ஸ்டிக் தவா வச்சு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டு ஒரு 4 ப்ரெட்டை ரோஸ்ட் பண்ணேன். ஏதாவது தம்பி வந்த உடனே ஸ்நாக்ஸ் வேணும் இல்லையா, பாப்பாவும் வந்து பழம்லாம் என்ன தான் பழம் சாப்பிட்டாலும் அவன் சாப்பிடும்போதும் நான் சண்டைக்கு நிற்குவா. அவன் ஃபுட்பால் வேறு போகிறான் இல்லையா, காலையிலேருந்து ஸ்கூலில் இருந்துட்டு வரான்ல, அவனுக்கு வந்து கொஞ்சம் வயிறு ஃபில்லாக இருக்கணுங்கிறதுக்காக ஏதாவது ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுத்துருவேன். பழம் இல்லாமல் வேறு ஏதாவது. பழம் அவன் அவ்வளோவா லைக் பண்ண மாட்றான். அதனால் சரி 4 ரோஸ்ட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு மதுரை பன்னு பட்டர் பன் செய்வாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி செய்யலான்னு பார்த்தேன். பன்னு இல்லை எங்கள் வீட்டில். ஸோ ப்ரெட்டே எடுத்து வச்சுட்டேன். வச்சு அப்படியே கொஞ்சம் மெல்ட் ஆனோடனே 4 பக்கமும் பெரட்டி போட்டுட்டு இந்த பட்டர் பாருங்கள் எவ்வளோ லேட்டாக உருகுது. நானே செஞ்ச பட்டர் தான் அது. தயிரெல்லாம் பாலெல்லாம் வெண்ணெய் எடுத்து வைப்பேன், ஏடு எடுத்து வைப்பேன். நான் எடுத்து வச்சு மந்த்லி ட்வைஸ் வந்து வெண்ணெய் எடுத்துருவேன். அது எப்படின்னு நான் உங்களுக்கு நாளைக்கு போட்டு காட்டுறேன். வெண்ணெய் நிறைய சேர்ந்துருக்கு, பால் ஏடு ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருக்கேன். எடுத்து நாளைக்கு எப்படின்னு சொல்லி தரேன், நாளைக்கு செஞ்சு தரேன், செஞ்சு காட்டுறேன், வீடியோ போடுறேன் பாருங்கள். கண்டிப்பாக பட்டர் காலியாக போகுது. ஸோ அப்படியே ரோஸ்ட் ஆகிடுச்சு. 2 பக்கமும் திருப்பி போட்டேன். நெய்யும் போடலாம், பட்டரும் போடலாம். பட் பட்டர் போட்டால் நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். அதில் பால் சக்கரைலாம் அப்படியே சர்க்கரை அப்படியே சாரல் மழை மாதிரி தூவி விட்டுட்டு அப்படியே அடுப்புலேயே ஆனில் இருக்கும்போதே அப்போ தான் கேரமலைஸ் ஆகும் நல்லா பால் கூட. அது சூப்பராக இருக்கும். அது வீட்டில் வேணால் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், செம்மையாக சாப்பிடுவாங்க.
ப்ரெட்டை விட பண்ணை ரெண்டாக கட் பண்ணி போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். அதை நான் ஒரு நாள் எடுத்து போடுறேன். பண்ணு இல்லை இன்னைக்கு வீட்டில், அதனால் அப்படியே பாலை எடுத்து ஊற்றுனோம்னா அப்படியே ப்ரெட்டு எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். அப்படியே தோசைகளோடு தூக்கிட்டு வந்து ஹாலில் வச்சிட்டோம்னா ரெண்டு பசங்களும் ஸ்பூனை போட்டு வழித்து சாப்பிட்ருவாங்க. ஆனால் நான் அப்படி செய்யலை. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய சாப்பிட்றவங்க, சின்ன பசங்களும் அடிச்சுக்கிறாங்க ரெண்டு பேரும். அதனால அப்படியே பவுலில் ஆளுக்கு ரெண்டாக எடுத்து, எடுக்க முடியாது முழுசாக, பிச்சிட்டு உடச்சிட்டு தான் வரும். ஏன்னா பாலெல்லாம் உறிஞ்சி புசு அப்படியே புஃப்னு எல்லாத்தையும் குடிச்சிட்டு அப்படியே எப்படி சொல்கிறது, அதை சாஃப்டாக இருப்பாங்க. அப்படியெல்லாம் எடுக்க முடியாது. ஸோ ஸ்பூனால் அப்படியே ரெண்டு ரெண்டாக எடுத்து ஒரு பவுலில் போட்டு, பாப்பாவுக்கு ஒரு பவுலு, தம்பிக்கு ஒரு பவுலு, ஒரு ஸ்பூனில் போட்டு கொண்டு டைனிங் டேபிளில் வச்சிட்டோம்னா கரெக்டாக தம்பி வந்துட்டான். வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கான், ஃபுட்பால் ட்ரெஸ் மாற்றிட்டு இருக்கான். ஸோ இதை அப்படியே டேபிளில் வச்சோம்னா சூடு ஆறும் லைட்டாக அவன் வரதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று பாப்பாவுக்கு ஒரு பவுலில் ரெண்டு ப்ரெட்டு, தம்பிக்கு ரெண்டு ப்ரெட்டு, அவ்வளோதான். கொஞ்சம் ஃபில்லாக இருக்கும் நைட்டு சாப்பாடு சாப்பிட்ற வரலையும். நாங்களாம் வந்தோடனே சோத்தை தட்டில் போட்டு சாப்பிட்றது தான் எங்கள் வேலை. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே அங்கே ரெண்டு ப்ரெட்டு எடுத்து வச்சேன், அது அப்படியே இருக்குது. ஓகே, பால் எடுத்து வச்சு நான் எனக்கும் காஃபி போட்டுக்கிட்டேன், பசங்களுக்கும் கொண்டு அங்கே வச்சுட்டேன். அவ்வளோதான். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்றைக்கி அப்படியே கேஷுவலாக, ஜாலியாக, நிசப்தமாக, அமைதியாக, ரொம்ப ஹாப்பியாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருந்துச்சு. ரொம்ப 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 ரிலாக்ஸாக இருந்துச்சு இன்றைக்கி. என்னன்னே தெரியல. ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.